Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களை எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா, ஸ்ட்ரென்த், பெலன். ஸ்ட்ரென்த் நமக்கு எதுக்கு தேவை? எதுக்கென்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் செய்கின்ற எல்லா காரியத்தையும் சிரமம் இல்லாமல் செய்வதற்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த் தேவை. நாங்கள் எழும்புவதற்கு, இருப்பதற்கு, தூங்குவதற்கு, நடப்பதற்கு, யோசிப்பதற்கு, பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, கைகளை அசைப்பதற்கு, எங்களுடைய இதயம் துடிப்பதற்கு கூட எங்களுக்கு ஸ்ட்ரென்த் தேவை. மூளை யோசிப்பதற்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த் தேவை. இப்படி எல்லா காரியத்தையும் செய்ய எங்களுக்கு பலன் தேவை. இந்த பலனை நாங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம்? நல்லா சாப்பிட்றது மூலமாக. நல்ல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சாப்பாடு, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், லிப்பிட்ஸ், ஃபேட், இந்த மாதிரியான சத்துக்கள் நிறைந்த சாப்பாடுகளை நாங்கள் சாப்பிடும்போது எங்களுக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? ஆல்சோ நாங்கள் சோம்பேறி மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்காமல் வெளியில் எழும்பி போய் வேலை செய்து, நடந்து திரிந்து, ஓடி ஆடி விளையாடி ஒர்க் அவுட் பண்ணும்போது கூட எங்களுடைய ஸ்ட்ரென்த் இன்னும் அதிகமாகும். இந்த காரியம் வந்து எங்களுடைய சரீரத்துக்கு, அதாவது எங்களுடைய உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை நாங்கள் எப்படி பலப்படுத்துவது, எங்களுக்கு உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை நாங்கள் எப்படி எடுப்பது என்பதற்கான காரியம். ஆனால் எங்களுடைய ஆவி ஆத்மாவுக்கும் ஸ்ட்ரென்த் தேவை. ஏன் எங்களுடைய ஆவி ஆத்மாவுக்கு ஸ்ட்ரென்த் தேவை? ஏனென்றால் எங்களுடைய ஆவி ஆத்மாவில் ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நாங்கள் செய்கின்ற வேலையில் ஃபோக்கஸ் பண்ணி எங்களால் செய்ய முடியும். எங்களுடைய தாட்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். விரிந்து பரந்த சிந்தனைகளை எங்களால் வளர்த்து கொள்ள முடியும். ஒரு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு ஆளுமையை எங்களால் வளர்த்து கொள்ள முடியும். சந்தோஷமாக வாழ முடியும். எங்களால் வந்து நல்ல குணாதிசயங்களை, பழக்க வழக்கங்களை எங்களால் அப்போ தான் உருவாக்கி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சரீரம், ஆவி, ஆத்மா இது மூன்றுமே கனெக்டாக இருப்பதனால எங்களுடைய ஆவி ஆத்மாவில் பலன் இல்லா போனால் எங்களுடைய சரீரம் எஃபெக்ட் ஆகும். எங்களால் சரீ எங்களுடைய சரீரத்தினால எந்த விதமான வேலைகளையும் செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே எங்களுடைய சரீரத்துக்கு எந்த அளவுக்கு பலன் தேவையோ அதே அளவுக்கு எங்களுடைய ஆவி ஆத்மாவுக்கும் பலன் தேவை. ஸோ இந்த ஆவி ஆத்மாவுக்கான பலனை நாங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம்? இந்த ஆவி ஆத்மாவுக்கான பலனை நாங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சொல்லுவதற்கு முன்பாக இன்றைய நாட்களில் எங்களுடைய வாலிபர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், சொல்லப்போனால் அனைவருமே இந்த ஆவி ஆத்மாவுக்கு தேவையான பலனை ஒரு குறுக்கு வழியிலிருந்து பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறாங்க. அது என்ன என்பதை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். பிசாசு ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றி ட்ரக்ஸ் எடுப்பதன் மூலம், அதிக நேரம் ஃபோனை தேவையில்லாமல் யூஸ் பண்ணுவதன் மூலம், தேவையில்லாத உறவுகளை, தேவையில்லாத எண்ணக்கருக்களை, தேவையில்லாத தொடர்புகளை வளர்த்து கொள்வதன் மூலம், நம்மை படைத்த தேவனை மறந்து அறியாமல் வேற வேறு காரியங்களுக்கு பின்னால் நாங்கள் தேடி ஓடுவதன் மூலம் நாங்கள் எங்களுக்கு சந்தோஷத்தையும் எங்களுடைய ஆவி ஆத்மாவுக்கு தேவையான பலனையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று பிசாசு ஒரு மாயையை உருவாக்கி அந்த மாயைக்குள்ள அனைத்து ஜனங்களையும் இழுக்கிறதுக்கு தன்னால் இயன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் மனிதர்களாகிய எங்களுக்கு ஆவி ஆத்மாவுக்குரிய உண்மையான பலன் எங்கிருந்து வருது தெரியுமா?
நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான் எங்களுடைய பெலன். ஆகவே எங்களுடைய ஆவி ஆத்மா பெலன் உள்ளதாக வேண்டுமா நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நாங்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் அவரை துதித்து பாட வேண்டும். அவர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை சொல்லி நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, மகிமையை நாங்கள் கொடுக்க வேண்டும். அவரை நாங்கள் மகிமைப்படுத்தி அவருடைய வல்லமைகளை நாங்கள் பறைசாற்றி அவரை நாங்கள் உயர்த்த வேண்டும். இப்படி நாங்கள் அவரை பாடி போற்றி அவருடைய கனத்தை மகிமையை நாங்கள் அவருக்கு செலுத்தி அவருக்கு உண்டான மகிமைகளை நாங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய மனம் மகிழ்ச்சியால் பொங்கி வழியும். அந்த மகிழ்ச்சி எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய ஆவி ஆத்துமாவை பலப்படுத்தும். ஸோ காய்ஸ், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது எங்களுடைய பலனாக இருக்கும்போது நாங்கள் ஏன் தேவையில்லாமல் ஆவி ஆத்மாவுடைய பலனுக்கும் மகிழ்ச்சிக்கும் நாங்கள் தற்காலிகமான காரியங்களை தேடி ஓடி எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ள வேண்டும்? யோசிக்க வேண்டிய காரியம் இல்லையா? ஆகவே அதை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாக நிரந்தர சந்தோஷத்தையும் பலனையும் நாங்கள் தேடி ஓடுவோம், சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். எங்களுடைய ஆவி ஆத்மாவுக்கு தேவையான பலனை நாங்கள் உண்மையான நேர்மையான வழியிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள்ளே நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், பலன் அடைவோம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நாங்கள் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருந்து பலன் அடைந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.